ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் ஸ்டிச்சிங் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக பழகிறவங்களுக்கு மெயினாக பேக் பார்ட்டை விட எனக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் தாங்க ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வருது. அது இல்லாத ஷோல்டருக்கு கீழெல்லாம் கோடு கோடாக சுருக்க சுருக்கமாக வருது. இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது உங்ககிட்ட ப்ளவுஸ் வந்து எனக்கு கீழே வந்து ஹைட்டு ஒரு 12 இன்ச் இருந்துச்சுன்னா ஒரு 14 இன்ச் 2 இன்ச் இறக்கி வைன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எப்படி இறக்குறதுன்னு தெரியாத அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இறக்கி கட் பண்ணிடுறீங்க. ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட்டு கீழே வர ஃப்ரண்ட் பார்ட்டை ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராலாம் இறக்கம் வச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த என்ன ப்ராப்ளம் இதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்ட்ரா வர துணி எல்லாமே வந்து ஷோல்டருக்கு கீழே சுருக்க சுருக்கமாக உங்களுக்கு இருக்கும். அதே வந்து உங்களுக்கு முன்கழுத்தும் லூஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அதே போல் ப்ராப்ளம்லாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இப்போ புதுசாக பழகிறவங்களுக்கு நான் இந்த ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் மட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆல்ரெடி நான் பேக் பார்ட் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் எப்படி ஃப்ரண்ட் வந்து நம்ம அளவெடுத்து கட்டிங் பண்ணுறதுன்னு இப்போ உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துலேருந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த சைடு தையலுக்கும் தாங்க அளவு எடுக்கணும். நீங்கள் லெஃப்ட் பக்கம் கொக்கி கட்டியிருந்தாலும் ரைட்டில் கொக்கி கட்டியிருந்தாலும் கொக்கி பக்கம் இருந்து தான் நம்ம சைடு அளவு எடுக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டோடைய அகலம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் எந்த இடத்துல இந்த சைடு தையல் தெரியுதோ லாஸ்ட்டாக முடியுதோ அந்த இடத்துக்கு நேராக சைடு அகலம் எனக்கு சரியாக 8 இன்ச் வருது. எந்த இடத்துல முடியுதுன்னா சரியாக 8 இன்ச் வருது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டோடைய அகலம் 8 இன்ச். இதுக்கு தாண்ட தையலுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க. இது வந்து தையலுக்கான அளவு. இந்த ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டோடைய அகலம் 8 இன்ச்சும் தையலுக்கு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ இந்த பாயிண்டில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிச்சு தைக்க ஒரு அரை இன்ச்சில் இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிச்சு தைக்க கண்டிப்பாக அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு 8 இன்ச் அளவு வைங்க. ஃப்ரண்ட்டோடைய அகலம் 8 இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தையலுக்கு 1.5 இன்ச், தையலுக்கு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்தோடைய அகலம். கழுத்தோடைய அகலம் இப்போ எத்தனை இன்ச் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 8 இன்ச் அப்படின்னா ஃப்ரண்ட்டோடைய அகலம் 8 இன்ச் வரும் பொழுது அப்போ இந்த ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு 32 இன்ச் பாடி சுற்றளவு. அப்போ 32 இன்ச் 34 36க்குலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கழுத்தோடைய அகலம் 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்க.
நான் சொல்கிறது 32, 34, 36 இதுக்கெல்லாம் நீங்கள் 2 இன்ச் கழுத்தோடைய அகலம் வச்சுட்டு தள்ளி ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் மடித்து எல்லாமே தைச்சது போக உங்களுக்கு சரியாக 2.25 இன்ச் அளவு வந்துடும். கச்சிதமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் 2.5, 3 இதே போலலாம் வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம். கழுத்தை ஏன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் கழுத்து அகலம் 3, 3.5 இப்படிலாம் வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து இறக்கம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா இதே போல் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணி முன்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் இருக்குன்னு நான் பார்க்குறேன். இப்போ சரியாக எனக்கு முன்கழுத்து இறக்கம் உங்களுக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 5 இன்ச் வருது. 5 இன்ச் வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி இப்போ மார்க் பண்ணுறதுன்னு இப்போ சொல்லித்தரேன் பாருங்கள். இதுலேயே கூட நீங்கள் கழுத்து அகலத்தையும் செக் பண்ணலாம். அந்த அளவு ப்ளவுஸ்லேயே பாருங்கள், இங்கேருந்து நான் வச்சு பார்க்குறேன், 2.25 இன்ச் இருக்குது. சரியாக எத்தனை வருது? 2.25. அப்போ 2.25னா அப்போ 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி நான் தையலுக்காக 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். மடித்து தைக்கும் பொழுது 2.25 இன்ச்சு சரியாக வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம 5 இன்ச் முன்கழுத்து இறக்கம் வந்ததுன்னா நம்ம ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சு தைச்சிருவோங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கழுத்தோடைய இறக்கம் நீங்கள் 5.5 இன்ச்சாக வச்சுக்கலாம். ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சிருவோம். ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக நமக்கு சரியாக நீங்கள் 5.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். 5 இன்ச் அளவு வந்துச்சுன்னா ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சது போக 5.5 இன்ச் சரியாக இருக்கும். இப்போ இதே போல் இப்போ பாஸ் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஒரு உள்பக்கம் அப்படியே இந்த பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிருக்காங்களே இதில் ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுங்க. அவ்வளோதான், முன்கழுத்து அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்க வேண்டியதான். அடுத்து நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த அளவு ப்ளவுஸில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு கொக்கி தெரியுதுங்களா? இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இடையில எந்த இடத்துல இந்த டாட் சைடு டாட்டு தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இந்த சைடு டாட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். சைடு டாட் பிடிச்சு தைக்கிறதுக்காக தள்ளி கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டி தையல் தெரியும். அந்த பட்டி தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். பட்டி தையல் பிடிச்சு தைக்க ஒரு 1/2 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து எந்த அளவு நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல சென்டராக அப்படி மார்க் பண்ணுங்கள். சென்டராக மார்க் பண்ணி முன் இறக்கம் நம்ம அளவெடுக்கணும்.
அந்த ஷோல்டர் தையல் தெரியும், அதிலிருந்து இந்த பட்டி தையல் வரைக்கும் முன்கழுத்து எத்தனை இன்ச் இறக்கம் வருதுன்னு நம்ம அளந்து பார்க்கணும். கிளாத்தை பிடிச்சி ரொம்ப இழுக்கக்கூடாது. சரியாக உங்களுக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு தான் அளவு வருது. நம்ம 10 இன்ச் வரதை நம்ம ஒரு 12 11லாம் வச்சிட்டோம்னா உங்களுக்கு கட்டிங் வந்து சரி வராது. ஃப்ரண்ட் பார்ட்டில் 10 இன்ச் இருந்ததுன்னா 10.5 தான் வைக்கணும். ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக 10.5 தான் வைக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் எந்த அளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அகலம் 2 இன்ச் வருது. இப்போ ஷோல்டர் அகலம் 2 இன்ச் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த இடத்துல நான் ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டதுலேருந்து 2 இன்ச் அளவு வைங்க. ஷோல்டர் அகலம் 2 இன்ச் அளவு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கை சுற்றளவு பிடிச்சு தப்போம், அதுக்காக ஒரு அரை இன்ச் இந்த இடத்துல இருந்து கழுத்துக்கிட்ட ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. கை சுற்றளவுக்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. இப்போ இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக ஃப்ரண்ட்டோடைய ஹைட்டு 10 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி அடுத்து தையலுக்காக ஒரு அரை இன்ச் தள்ளி கீழே மார்க் பண்ணிக்கணும். அப்போ 10.5 இன்ச், அரை இன்ச் ஷோல்டர் பிடிக்க அரை இன்ச் வந்து கீழே தையலுக்காக எக்ஸ்ட்ரா 10.5 இன்ச் வச்சுக்கிங்க, சரியாக இருக்கும். இதே உங்களுக்கு ஃப்ரண்ட்டோடைய உயரம் 11 இருந்தால் 11.5 வைக்கலாம், அல்லது 12 இருந்தால் 12.5 வைக்கலாம். இதே போல் அளவுக்கு தகுந்தபடி மாறுபடும். அடுத்த ஸ்டெப் நம்ம எந்த அளவு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆம்கோல் இறக்கம் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம 32 இன்ச்சு பாடி சுற்றளவுனா உங்களுக்கு இந்த ஆம்கோல் இறக்கம் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் அதே போல் தான் இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி எல் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஷோல்டர்லேருந்து எந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் இந்த டிசி கட்டியில் நான் மார்க் பண்ணியிருக்கணும் அடையாளம் தெரியுதோ அதுக்கு நேராக இப்படி நேராக இப்படி எனக்கு வச்சு பார்க்கும்போது எல் ஷேப்பில் வச்சு பார்க்கும்பொழுது 5.5 இன்ச் வருது. அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக 5.5 இன்ச் வருது. அப்போ 5.5 இன்ச்சுக்கு நேராக மார்க் பண்ணி மேலே தள்ளி ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். மேலே தள்ளி மார்க் பண்ணணும், கீழே மார்க் பண்ணக்கூடாது. கீழே மார்க் பண்ணிங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு பெருசாயிரும், அதனால் மேலே தான் மார்க் பண்ணணும். மேலே மார்க் பண்ணி இதே போல் இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. இப்போ அடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து சைடு இப்போ இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் தெரியும் பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எந்த இடத்துல தெரியுதோ அந்த ஜாயிண்டில் வச்சு இந்த பட்டி தையல் சைடில் தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக கீழே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒல்லியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சரியாக 1.5 இன்ச் அளவு வைக்கிறேன். 32 இன்ச் பாடி சுற்றளங்கும் போது நீங்கள் 1.25க்கு பதிலாக 1.5 இன்ச் அளவு வச்சுக்கலாம். 1.5 இன்ச் அளவு வச்சு மறுபடியும் ஒரு அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணேன். இப்போ உங்களுக்கு 5ல் பாதி வந்தால் 2.5 வச்சுக்கிங்க. இதே போல் ஹைட் எந்த அளவுக்கு இருக்கோ அதில் பாதி அளவு வச்சுக்கிங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து 5 இன்ச்சு வருதுன்னா அதில் பாதி 2.5, 2.75 இதே போல் அளவுக்கு தகுந்தபடி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு இப்போ ரவுண்ட் ஷேப் வளைவு கொடுங்க. இந்த வளைவு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அந்த மேலே இப்படி நான் ரவுண்ட் ஷேப்பில் இப்படி வளைவு கொடுத்துட்டு மறுபடி கீழே இப்படி ஒரு வளைவு. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டுங்கிறதுனால குடஞ்சி கட் பண்ணணும். நீங்கள் இதே பேக் பார்ட்னா இந்த மேல் கோட்டை அளவில் கட் பண்ணலாம் 1.5 இன்ச்சில். இதே நீங்கள் ஃப்ரண்டில் கட் பண்ணும்பொழுது இந்த 1 இன்ச் அளவில் தான் கட் பண்ணணும். இப்போ இந்த பாயிண்ட் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதே போல் ஷேப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தையலுக்கு விட்டது போக டாட்டுடைய அகலம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். இப்போ எனக்கு இந்த அளவு ப்ளவுஸில் டாட்டுடைய அகலம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்குறேன். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து சரியாக 2.5 இன்ச் எனக்கு அளவு வருது. அந்த 2.5 இன்ச் இந்த இடத்துல வைங்க. இதே போல் 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு கப் ஷேப் வந்து மீடியமாக நார்மலாக போதும் அப்படின்னா சரியாக ஒரு 1.25 இன்ச் அளவு வைங்க. மறுபடியும் ஒரு 1.25 இன்ச் பக்கம் அளவு வைங்க. இதே கப் ஷேப் ரொம்ப ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு 1.5 1.5 இன்ச் அகலம் வைங்க. இல்லைன்னா 1.25 1.25 போதும். இதே போல் வி மாதிரி கொஞ்சம் கொடுத்துக்குங்க. வி மாதிரி இப்படி சேஃப்காக கொடுத்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அடுத்து சிசர் கட் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டாட் அடையாளத்துக்காக அப்படியே குடஞ்சி கட் பண்ணணும். அந்த 1 இன்ச் வளைவு வருது பார்த்தீங்களா, அதில் தான் கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் குடையாமல் கட் பண்ணிட்டீங்க, கை குழுவி குடையாமல் கட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது வந்துடும். இப்போ நான் அந்த கட் பண்ணி வச்சுருக்க பேப்பரை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நம்ம துணியில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு நம்ம அளந்து பார்க்கணும். இப்போ ஆம்கோல் சுற்றளவு அப்படியே இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் அளந்து பார்க்குறேன். சரியாக 7.5 இன்ச் பக்கம் வருது. 7.5 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வருது, 7.25 வருது. இப்போ அப்படியே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு சரியாக 7.5 இன்ச் வருது. இப்போ நம்ம டாட்லாம் பிடிக்கணும் ஆம்கோல் கிட்ட, அப்போ நமக்கு சரியாக இருக்கும் அளவு. இப்போ அடுத்து கிளாத்தை எந்த பக்கம் நமக்கு கிராஸில் நீண்டு கொடுக்குதுன்னு முதல்ல செக் பண்ணணும். இப்போ நான் அதே போல் கிளாத்தை நல்லா கையால் அப்படி இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் அப்படியே நல்லா லப்பர் மாதிரி நீளும் உங்களுக்கு. ஸ்ட்ரைட் கட்டிங்க, நேர் கட்டிங்கன்னா நீங்கள் நேராக போட்டுக்கலாம். இப்படி கிராஸ் கட்டிங்கன்னா எந்த பக்கம் நல்லா நீண்டு கிளாத் கொடுக்குதோ அந்த பக்கம் இப்போ பேப்பரை நான் அப்படி கிராஸாக போட்டுக்கிறேன். நல்லா கிளாத்தை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி நகர்த்தி இப்படி கிராஸாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கையில் நல்லா அந்த பேப்பரை டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே அது மேலேயே வந்து மார்க் பண்ணுங்கள். அப்படியே ஆர்ட்ஸ் மாதிரி அது மேலேயே எந்தெந்த ஷேப்பில் இருக்கோ அதே போல் மார்க் பண்ணிகிட்டே வரணும். நல்லா கையால் டைட்டாக அப்படி பிடிச்சிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு நழுகிற மாதிரி பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா சென்டராக நல்லா நீடில் போட்டு குத்திட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் மார்க் பண்ணலாம் டிசி கட்டியால். அவ்வளோதான். அப்படியே இந்த ஷேப்பில் மார்க் பண்ணுங்கள்.
சொல்லு.
கிராஸ் கட்டிங் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நீங்கள் இப்படி இந்த முறைப்படி கட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம் தான் ஆகும். பேப்பரில் கட் பண்ணி மறுபடியும் நம்ம கட் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஆனால் ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு பேப்பர் கட்டிங் போடும் பொழுது.
காரைக்குடி.
கிராஸ் கட்டிங் முடிஞ்ச அளவுக்கு பேப்பரில் நீங்கள் போட்டு கட் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃபினிஷிங் வந்து முன்னாடி. இப்போ நம்ம கட் பண்ணிவிடுவோம் அப்படியே.
காரைக்குடி, காரைக்குடி, திருச்சி, என்ன சொல்லு.
உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபாஸ்ட்டாக சொல்லிக் கொடுத்தா ஒரு சில தோழிகளுக்கு புரிய மாட்டேங்குது. எந்தெந்த இடத்துல எத்தனை இன்ச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்படிங்கிறனால தான் வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
இந்த தண்ணி ஊற்றணும் வந்துருக்கியா?
இந்த முறைப்படி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுருக்கங்கிறது வரவே வராது. ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளமும் வராது. இந்த ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் தான் இப்போ அதிக பேர்த்துக்கு இருக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் கழுத்துடைய அகலத்தை மட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரா வைக்காதீங்க. அந்தந்த பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணணும். இப்போ யாராவது ஒரு கஸ்டமர் முன்கழுத்து இறக்கம் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்பலாம் முன்கழுத்து இறக்கம் அதிகமாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னா, நீங்கள் 2 இன்ச்சு முன்கழுத்து இறக்கம் கேட்டாங்கன்னா நீங்கள் 1 இன்ச்சு மட்டும்தான் இறக்கி வைக்கணும். அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி 2 இன்ச் முன்கழுத்தை நம்ம இறக்கி கட் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வந்துடும். இப்போ அடுத்து டாட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நேராக அந்த டாட்டை ஒரு சென்ட்ரு பண்ணி இதே போல் ஸ்கேலால் மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த 3 டாட் பிடிக்கிறது இது ஈஸியாக இருக்கும் இந்த முறை மார்க் பண்ணுறது. இப்போ நான் அந்த ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி அப்படியே நேராக ஸ்கேலால் அப்படி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இந்த எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்களேன். 4 இன்ச் வருதுங்களா? அப்போ 4ல் பாதி 2 இன்ச் அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். இதையும் அதே போல் அப்படியே கரெக்டாக இதே போல் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை சென்ட்ரு பண்ணி பாருங்க, இந்த இடத்துல இருந்து 1 இன்ச் கம்மி பண்ணுங்கள். 1 இன்ச் கம்மி பண்ணியாச்சுங்களா? அடுத்து இந்த பாயிண்ட்ல இருந்து நல்லா இப்படி சென்ட்ரு பண்ணி உங்களுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 4 டாட் பிடிப்பீங்க. அதுக்கு வந்து இந்த பக்கமும் 1 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. அதே போல் இந்த பக்கமும் 4 பக்கமும் ஒவ்வொரு இன்ச் கம்மி பண்ணுங்கள். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து 1 இன்ச் கம்மி பண்ணணும். அவ்வளோதான். இப்போ கம்மி பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துலேருந்து 1 இன்ச் கம்மி பண்ணின இடத்துலேருந்து இப்படி சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. மெயின் டாட்டுக்கு இதே போல் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அப்படியே அடையாளப்படுத்துங்க இதே போல். இப்போ 3 டாட், நான் வந்து 3 டாட் பிடிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கப் ஷேப் நல்லா வேணும்னா நீங்கள் 4 டாட் கூட பிடிச்சிக்கலாம், 4 டாட் கூட பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த கிளாத்தை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த அச்சு நமக்கு தெரியணுங்கள்ல, ஏன்னா வந்து ஒரே பக்கமாக டாட் பிடிக்கணும். அதனால் இதே போல் இப்படி போடுங்க. இப்படி போட்டு நீங்கள் கையால் இப்படி தட்டி விடும் பொழுது அந்த அச்சு விழுந்துடும். அதுக்கு மேலேயே மறுபடியும் மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே அடையாளப்படுத்தி அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் 3 டாட் பிடிக்கிறதுனால 3 டாட் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பட்டி கிளாத் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கிளாத் இதில் அதிகமாக இருக்கிறதுனால பட்டி கிளாத் வந்து இதுலேயே வந்து துணி இருக்குது. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா டபுளாக மடிச்சுக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு பக்கம் வர மாதிரி மடிச்சுக்குவோம். இதே போல் மடிக்கும் பொழுது ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு பக்கம் வந்துடும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டோடைய அகலத்தை வைங்க. இப்போ நான் அந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டோடைய அகலத்தை வச்சு இதை விட கொஞ்சம் கம்மியாகவே மடிச்சுக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம டாட்லாம் பிடிப்போம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பட்டி கிளாத் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதே போல் இப்படி கட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத் வந்து நமக்கு நெக்குக்கு வேணும், கொக்கி பட்டி வி பட்டிக்கெலாம் வேணும். இப்போ எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். பட்டி கிளாத் வந்து இப்போ இந்த லாஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த இடத்துல அரை இன்ச் தையலுக்கு முதல்ல விடுங்க. அரை இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து இந்த லாஸ்ட்டு கொக்கிலேருந்து இந்த பட்டி ஜாயிண்ட்டு தெரியும் சரியா பாருங்கள், இந்த இடத்துல தெரியுதுங்களே. அரை இன்ச் தையலுக்கு விட்டது போக அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக அப்படியே அடையாளப்படுத்திங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக அரை இன்ச் மேலே, கீழேயும் அரை இன்ச் விடணும், மேலேயும் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும். சைடு பட்டியும் அதே போல் தான், இங்கேயும் அரை இன்ச் விட்டுருங்க. அடுத்து இந்த இடத்துல இருந்து சைடு அளவு வைங்க. அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கலாம். முன்பக்கம் சைடு பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம அளவு எடுக்கணும் பட்டி கிளாத் கட் பண்ணும் பொழுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்டில் ஒரு அரை இன்ச்சு விட்டது போக 2.5 இன்ச் அளவு வைங்க. நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணும் பொழுது எப்படி கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு தையலுக்காக அரை இன்ச் விட்டோமோ அதே போல் அரை இன்ச் விட்டுட்டு அதுலேருந்து 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி ஒரு 3/4 இன்ச் அளவு வைங்க. 3/4 இன்ச் அளவு வச்சு கீழே 3/4 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இதே போல் நீங்கள் பட்டி கிளாத் கட் பண்ணுனீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து கப் ஷேப் அமுக்கம் இல்லாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் சேஃப் கொடுக்காம கட் பண்ணிட்டீங்கன்னா அமுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். பட்டி கிளாத்தும் சேஃப் கொடுத்து கரெக்டாக கட் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டிச்சிங் உங்களுக்கு ஈஸியான ஒரு முறைப்படி சொல்லித்தரேன். ஃப்ரண்ட் பார்ட் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும்தான் சொல்லித்தர போகிறேன். இப்போ 3 டாட் பிடிச்சிக்கலாம். எப்பயும் டாட்டுக்கு 2 தையல் போட்டுக்குங்க. மெயின் டாட் பிடிச்சாச்சு. அடுத்து சென்ட்ரு கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில வர டாட் பிடிச்சிக்கிறேன். அடுத்து ஆம்கோல் டாட் வந்து பிடிக்கும் பொழுது மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி பிடிக்கணும். இதுக்கும் 2 தையல். இப்போ 3 டாட் பிடிச்சாச்சு. பாருங்கள், கப் ஷேப்பும் நமக்கு ஓரளவுக்கு பார்க்க நல்லா எடுப்பாகவே இருக்குது. இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தான், லைனிங்கும் கிடையாது. ரெண்டு பக்கமும் அதே போல் டாட் பிடிச்சிக்கலாம்.
இதே போல் ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பட்டி கிளாத் தைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பட்டி கிளாத்துக்கு அரை இன்ச் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேங்கள்ல, அடி பக்கமாக அரை இன்ச் அப்படியே மடிச்சிக்கலாம். இப்போ நான் அரை இன்ச் மடித்து தைச்சிக்கிறேன். இப்போ சைடில் முடியுதுங்களா, பேக் பார்ட்டில் வந்து முடியுது. அதே பேக்கில் இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் பட்டி கிளாத்தை. இப்போ இதே போல் இப்படி அரை இன்ச் மடிச்சுட்டு இப்போ இந்த டாட்டுக்கும் அடியில் ஒரு கிளாத்தும் டாட்டுக்கு மேலே ஒரு கிளாத்தையும் ரெண்டு கிளாத்தையும் இப்படி கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த டாட் அப்படியே உள்பக்கமாக மடித்து விட்டு இதே போல் தையல் போட்டுட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி சிசர் கட் கொடுத்துட்டு இப்படி திருப்பி பாருங்கள். இந்த பட்டி கிளாத்தில் உள்பக்கம் பிசுறு எல்லாமே போயிடும். உங்களுக்கு உள்பக்கமும் பிசுறு தெரியாது, வெளிப்பக்கமும் பிசுறு தெரியாது. இப்போ இதே போல் இப்படி பட்டி கிளாத்தில் ஒரு தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு குயிக்காக ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஃபினிஷிங்கும் உங்களுக்கு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ சூப்பராக இருக்குது, பிசுறே தெரியல பாருங்கள். ரெண்டு பக்கமும் பிசுறு தெரியல. அதே போல் இந்த பக்கமும் அரை இன்ச் மடிச்சிக்கலாம். இப்போ பேக்கில் தைச்சி முடிக்கிறேன்னா அதே பேக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கும் அதே போல் டாட்டுக்கு அடியில் ஒரு பீஸும் டாட்டுக்கு மேலே ஒரு பீஸும் கொடுக்கணும். இப்போ இந்த டாட்டை அப்படியே மடித்து விடுங்க. மடித்து அரை இன்ச் தையல் ஓட்டிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்து இப்படி திருப்பிக்கிங்க. இதே போல் இப்படி திருப்பிட்டு அப்படியே இந்த பட்டி கிளாத் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த ஓரத்தில் ஒரு தையல், படிமான தையல் ஒன்று, அவ்வளோதான். அடுத்து கொக்கி பட்டி வி பட்டி.
இப்போ கொக்கி பட்டி வி பட்டி தைக்கிறப்ப உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து பார்த்து கொஞ்சம் தைங்க. உங்களுக்கு வந்து கஸ்டமர் எப்படி லெஃப்ட்டில் கேட்குறாங்களோ ரைட்டில் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தபடி கொக்கி பட்டி வி பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொக்கி பட்டி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். மேலே நெக்குக்கிட்ட கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கிளாத்தை விட்டுக்கணும். விட்டுட்டு அதே போல் கீழேயும் ஒரு அரை இன்ச்சு கிளாத்தை விட்டு கட் பண்ணணும். இப்போ அப்படியே மடித்து படிமான தையல் ஃபுல்லும் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடி ஒரு மடிப்பு, படிமான தையல் ஃபுல்லும் உள்பக்கம் போகிற மாதிரி நான் தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு தையல். அடுத்து வி பெட்டி, வி பெட்டிக்கு டாட்டுக்கு மேலே வந்து டபுளாக கிளாத்தை கொடுத்துக்கிறேன். டபுளாக கொடுத்தா தான் கிளியாமல் இருக்கும். அதனால் இப்போ உள்பக்கம் பிசுறு தெரியுதுங்களா? அந்த பிசுறு மேலேயே வந்து கிளாத் அப்படி மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் அந்த பிசுறு மேலேயே வச்சு அப்படியே தையல் ஓட்டிக்க வேண்டியதான். அப்படியே ஓரமாக தையல் போட்டுக்குங்க. தையல் போட்ட பிறகு நீங்கள் வி பெட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு கிளாத்து வந்து நழுகிற மாதிரி இருக்கும். அதனால் தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு வி பெட்டி 5 இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பெட்டியும் வி பெட்டியும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணி எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரை கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நெக்குக்கு ஒரு அரை இன்ச் விட்டது போக அப்படியே வி பெட்டிக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பாயிண்டில் ஒரு இடம், அடுத்து பட்டி தையல்கிட்ட ஒரு இடம், அதில் சென்டராக ஒரு இடம், மொத்தம் 5 இடத்துல மார்க் பண்ணணும். 5 இடத்துல மார்க் பண்ணி இதே போல் தையல் ஓட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் வீடியோ இன்னொரு டைம் போடும்போது பொறுமையாக சொல்லித்தரேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்து கூட இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ ஸ்லோவாக சொல்லி கொடுத்துட்றேன். அந்த தையலை நேருக்கு நேராக அப்படியே பிரித்து விட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எனக்கு தெரிஞ்ச டவுட் எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.